AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 63 நாயன்மார்களில் மன்னர்களாக இருந்து மாதவம் செய்தவர்கள். அதாவது மன்னர்கள் வந்து அரசு மாத்திரம் புரிஞ்சுன்னு வரல, அவ வந்து தன்னுடைய தாய் சமயத்திலே காப்பதிலும் பரப்புவதிலும் பக்தி செலுத்துவதிலும் சிறந்து விளங்கியுள்ளார்கள். இவர்களில் வந்து 5 பேர் வந்து ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ யாராருன்னா கோச்செங்கட் சோழ நாயனார், கூற்றுவ நாயனார், சேரமான் பெருமான் நாயனார், நின்றசீர் நெடுமாற நாயனார், புகழ் சோழ நாயனார். இவா 5 பேர் வந்து இந்த தலைப்பின் கீழ் வர்றாரு. இதில் நம்ம இப்போ வந்து முதலாவதாக வரக்கூடிய கோச்செங்கட் சோழ நாயனாரை பற்றி நம்ம பார்க்கலாம். இவா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் வந்து சிறப்பாக வந்து தாய் சமயத்தை காத்திருக்கிறார்கள். அதை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இந்த கோச்செங்கட் சோழ நாயனார் வந்து சோழ மன்னன் சுபதேவனுக்கும் கமலாவதிக்கும் இறையருளால் வந்து பிறந்தவர். மாதரசி கமலாவதிக்கு பிரசவ காலத்தில் வலி துவங்கியவுடன் இன்னும் ஓரிரு நாளிகை தள்ளி குழந்தை பிறந்தால் வந்து குழந்தை வந்து நன்னா கீர்த்தி பெற்று திகழ்வான் அப்படின்னு ஜோதிடர்கள்லாம் சொன்ன உடனே அந்த மன்னன் என்ன பண்றான், அந்த ஒரு நாழிகை தள்ளுறதுக்கோசரம் அந்த ராணியை வந்து தலைகீழாக கட்டி தொங்க விடும்படி பணியாட்களிலெல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறார். அதன்படி பிரசவ வலியை தாங்கி கொண்டு ஒரு நாழிகை நேரம் வந்து தலைகீழாக அந்த ராணி வந்து தொங்குனாலாம். கால நீட்டிப்பு காரணமாக குழந்தை வந்து எப்படி பிறக்கிறதுனாக்கா கண்கள்லாம் சிவந்து பிறக்கிறதாம். அப்பொழுது வந்து அந்த குழந்தையை கையில் வாங்கி அந்த கமலாவதி என் கோட் செங்கண்ணனே அப்படின்னு அழைச்சிட்டு அவ உயிர் விட்டுறா. அதாவது கண்ணு அவனுக்கு சிவந்தா இருந்ததுனால என் கோட் செங்கண்ணனே அப்படின்னு அவன் வந்து கூப்பிட்டாலாம். அதனால்தான் இவருக்கு பேர் வந்து கோச்செங்கட் சோழன் அப்படின்னு வந்து பேர் வந்தது. இவர் எப்படின்னாக்கா இவர் வந்து சிவபெருமான் திருவருளால் இவர் வந்து பிறந்தவர். அதாவது முற்பிறவியில வந்து இந்த திருவானைக்காவலில் வந்து இந்த உங்களுக்கு திருவானைக்காவல் கதை தெரிஞ்சிருக்கும், இந்த சிலந்தி யானை கதை. அந்த சிலந்தி என்ன பண்றதுனாக்கா அந்த ஜம்புகேஸ்வரர் மேல குப்பையெல்லாம் விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சிலந்தி வலையெல்லாம் பின்னி அந்த சிவன் மேல வந்து குப்பை வந்து சிவன் மேல விழாம பாதுகாக்கிறது. அப்போ வந்து அந்த கோவிலில் வந்து யானை வந்து சிவனை வழிபடுறவரப்போ இந்த சிலந்தி வலையை பார்த்துட்டு இது ஏதோ குப்பைன்னு சொல்லிட்டு அதை வந்து தள்ளி விட்டுட்டு அந்த யானை வந்து வழிபட்டுட்டு போயிடுது. இதை மறுநாள் பார்த்த அந்த சிலந்தி திரும்பியும் அதே மாதிரி வந்து அந்த சிலந்தி வலையை பின்னுறது. மறுநாளும் அந்த யானை வந்து அந்த வலையை வந்து அறுத்தெறிஞ்சிடுறது. இதை பார்த்து கோபம் கொண்ட அந்த சிலந்தி என்ன பண்றதுன்னா அந்த யானையினுடைய தும்பிக்கையில போயிட்டு அதுக்கு துன்பம் தர்றது. அதனால யானை என்ன பண்றதுனாக்கா கீழே விழுந்து மடிந்து போயிடுது. அது அந்த மாதிரி கீழே விழுறப்போ அதோட தும்பிக்கை வந்து கீழே படுறப்போ அந்த தும்பிக்கைக்குள்ளதானே அந்த சிலந்தி இருக்குது, அந்த சிலந்தியும் வந்து இறந்து போயிடுறது.
அந்த சிலந்தி தான் இப்பிறப்பில் வந்து இந்த கோச்செங்கட் சோழனாக வந்து பிறப்படுத்தார். அதனால வந்து இந்த பிறப்பு வந்து அவருக்கு வந்து சிவபெருமாள் திருவருளால் இவருக்கு கிடைத்த ஒரு பிறப்பு. இந்த கோச்செங்கட் சோழன் வந்து சமய மதத்தை வந்து தழைக்க செய்கிறார். தாய் மதத்தை வந்து தழைக்க செய்கிறார். எப்படின்னாக்கா 70க்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் எல்லாம் கட்டி, மாடல் கோவில்கள் எல்லாம் கட்டி, திருக்கோவில்கள் கட்டியதோடு இல்லாமல் தினசரி பூஜைக்கெல்லாம் எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் வந்து நிறைய திருப்பணிகள் வந்து இவர் வந்து செஞ்சுன்னு வந்துட்டு இருக்காரு. இவரை வந்து திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் அவர்கள்லாம் வந்து அவர்களுடைய பதிகங்களை வந்து புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். இவர்கள் மூவர் மாத்திரம் இல்லாம இந்த 12 ஆழ்வார்களில் ஒருவராக வரக்கூடிய திருமங்கை ஆழ்வாரும் வந்து அவருடைய திருவாய்மொழியில வந்து இந்த கோச்செங் சோழரை வந்து புகழ்ந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஈசனுக்கு எழில் மாடம் 70 செய்துலமாண்ட திருக்குளத்து வலஞ்சோழன் அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து அவருடைய அந்த திருவாய்மொழியில சொல்லியிருக்காரு. இத்தகைய பெருமை வாய்ந்தவர் தான் வந்து கோச்செங் சோழ நாயனார். மீண்டும் வந்து அடுத்த நாயனார் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.